இது அவள் சில வேளைகளில் நல்ல விஷயங்களை சொல்லுவாள், சில வேளைகளில் பல சந்தர்ப்பங்களில் அவளின் சிந்தனைகள் போக்கள் மோசமாக இருக்கும். அதற்கெல்லாம் அவன் ஆமா போடுவான். காட்டுக்கு கூட்டி கொண்டு போய் உங்களுடைய அம்மா திரும்பி வராத நடுக்காட்டுக்குள்ளே போன உடனே அவவே அங்கே ஒரு மாதிரி விட்டுட்டு வந்துடுங்க. அம்மா சரியான களையாக இருக்கு எனக்கு, நாங்கள் நீண்ட தூரம் உள்ளுக்க வந்துட்டோம், கடும் வெயில் வேற வேற, ஆனபடியால் கொஞ்சம் இஞ்ச நாங்கள் நித்திர கொள்ளுவோம் அப்படி சொல்லிக்கல. இந்த தாயார் என்ன செய்தாண்டா, அவர் முதுமை பருவம் நீங்கி ஒரு இளமையான அழகான இளம்பெண் மாதிரியான ஒரு தோற்றத்தை பெற்றுவிட்டார். அவள் யோசிச்சாள், மாமியாருக்கு இந்த அழகும் ஆபரணங்களும் கிடைச்சிருக்குது, இளமையும் கிடைச்சிருக்குது, ஏன் என்று அம்மாவுக்கு கிடைக்கக்கூடாது? களிமண் சோறை பார்த்த உடனே தேவதைக்கு கடுங்கூவம் வந்துட்டது. நீ களிமண் சோறை கொடுத்து எங்களை ஏமாற்றவா பார்க்கிறாய், நீ கழுதையாக வேணும் என்று சொல்லி சாபம் போட்டு விட்டான். உலகெங்கும் வாழும் I B C நேயர்களான தம்பி தங்கைகளுக்கு இனிய வணக்கங்கள். நாங்கள் கதை கதையாம் காரணமாம் என்ற நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றும் நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அந்த கதை வர வர மாமியார் கழுத போல் ஆனாள். குளத்தூர் என்ற ஒரு கிராமம். இந்த குளத்தூர் என்ற கிராமத்திலே சுப்பன் என்ற ஒருவன் இருந்தான். இந்த சுப்பன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், அவனுடைய மனைவி என்ன சொன்னாலும் அந்த அவளின் விருப்பப்படி நின்று ஆடுவான். அதாவது மனைவி சொல்வதற்கெல்லாம் அவன் ஆமா போடுவான். இது அவள் சில வேளைகளில் நல்ல விஷயங்களை சொல்லுவாள், சில வேளைகளில் பல சந்தர்ப்பங்களில் அவளின் சிந்தனைகள் போக்கள் மோசமாக இருக்கும். அதற்கெல்லாம் அவன் ஆமா போடுவான். கிட்டத்தட்ட அவன் மூச்சு விடுவதே அவளின் விருப்பப்படி கேட்டு என்ற மாதிரி அவன் வாழ்ந்து வந்தான். இப்படி நடந்து கொண்டு வருகிற இந்த மனைவி தன் மாமியாரோடு சண்டை பிடிக்க தொடங்கினாள். அதாவது சுப்பனுடைய தாயுடன் அவள் எந்த நேரமும் சண்டை பிடிப்பாள். இந்த சுப்பனுடைய தாயை அவள் ஒரு எதிரியாகவே பார்த்து கொண்டு வந்தாள். தங்களுடைய வாழ்க்கைக்கு சந்தோஷத்துக்கெல்லாம் அவள் தடை என்று பார்த்து கொண்டு வந்தாள். ஆனால் சுப்பனுக்கோ தன் தாயை கொண்டே விட்டு விடுவதற்கு இடம் இல்லை. ஆகவே அவன் ஒரே ஒரு பிள்ளை. ஆகவே அந்த தன்னுடைய ஒரு பிள்ளையாகிய தான் தான் வச்சிருக்க வேண்டும் என்றது அவனுக்கு தவிர்க்க முடியாத நிலைமை. அந்த நிலையிலே மனைவி என்ன சொன்னாலும் அதை தாங்கிக் கொண்டு இருந்தான். ஆனால் அவன் வீட்டிலே வச்சிருந்தான். ஒரு நாள் அவள் சொன்னாள், மனைவியை கணவனை கூப்பிட்டு, உங்களுடைய அம்மாவால் எனக்கு பெரிய துன்பமாக இருக்குது, எந்த நேரமும் பிரச்சனையாக இருக்குது, உங்களுடைய அம்மாவை கொண்டு எங்கேயாவது நாங்கள் விட்டுட்டு வந்தாதான் நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம் என்று சொன்னான். அப்போ அவன் யோசித்தான், அப்போ அதுக்கு என்ன செய்கிறது என்று கேட்டான்.
அப்போ அவள் சொன்னால், உங்களுடைய அம்மாவை கொண்டு போய் காட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போங்க, காட்டுக்கு கூட்டி கொண்டு போய் உங்களுடைய அம்மா திரும்பி வராத நடுக்காட்டுக்குள்ளே போன உடனே அவவே அங்கே ஒரு மாதிரி விட்டுட்டு வந்துடுங்க. இப்போ அங்கே கொடிய விலங்குகள் இருக்கும், அந்த மிருகங்கள் கொன்று உங்களுடைய அம்மா செத்து போவா, நாங்கள் நாங்களும் பழி இல்லாமல் வாழலாம், பிரச்சனை இல்லை, ப எந்த பழியும் வராது என்று சொன்னாள். அவனும் அதை ஏற்றுக்கொண்டான். அவனுக்கும் அது மனைவியின் நல்ல யோசனையாக தான் பட்டது. ஆகவே தன் தாயிட்ட போனார். அம்மா, நீங்கள் பாவம் வயது போன நீங்கள் ஒரு இடம் போகிற வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்கள், இதால் உங்களுக்கும் ஒரு சலிப்பு இருக்கும், நாங்கள் வாங்க ரெண்டு பேரும் ஒரு அந்த சில இடங்களை சுற்றி பார்ப்போம். இப்போ தாய்க்கும் சந்தோஷமாக இருந்தது. ஏனென்று சொன்னால் மகன் இவ்வளவு நாளும் தன்னோடு பேசுவது கூட இல்லை, தன்னோடு நேரத்தை செலவழிப்பதில்லை. இப்பொழுது என்ன செய்கிறான், மகனே வந்து கேட்கிறான், அம்மா வாங்கோ வெளியூர்களை பார்ப்போம் போயன்ட்டு. ஆகவே சந்தோஷமாக உடனடியாக தாய் வழிக்கிட்டு வந்தாள். அப்படி வரைக்குள்ள மருமகள் என்ன செய்தாள் என்று சொன்னால் இரண்டு சோற்று பொதிகளை கொடுத்தாள், கொண்டு வந்து வைத்தாள். கணவனுக்கு ஒரு சோற்று பொதியை கொடுத்தாள். அந்த அது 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 ரெண்டு பொதிகள், அந்த பொதியிலே ஒன்று வந்து சோறு, நெல்லரிசி சோறு பொதி. ரெண்டாவது வந்து தாய்க்கு கொடுத்தது களிமண் சோறு. அவங்களுக்கு களிமண் சோறுண்டா அவங்களுக்கு தெரியும், களிமண்ணில களிமண்ணில தான் அது சோறு மாதிரி செய்யப்பட்டது. அப்போ களிமண் சோறை சாப்பிடலாமோ? சாப்பிட முடியாது. அப்போ அதைத்தான் பொதி செய்து கொண்டு வந்து தாய்க்கு வைக்கிறாள். வச்சுட்டு இந்த ரெண்டு பொதியையும் ரெண்டு பேரும் சுமந்து கொண்டு போகிறார்கள். போய் இப்படியே போய் காட்டுக்குள்ள தாயை அழைத்து கொண்டு போகிறான். தாயை அழைச்சி கொண்டு போனால் இப்படியே நீண்ட தூரம் காட்டுக்குள்ளே போய்விட்டார்கள். அப்படியே போய் கொண்டிருக்கல கொஞ்சம் வெயில், என்ன கடும் வெயில் நேரம். அப்போ ஒரு இடத்துல ஒரு மரத்துக்குள்ளே சொன்னான், அவனுக்கு விளங்கி விட்டது, நாங்கள் நெடுந்தூரம் காட்டுக்குள் வந்து விட்டோம், இனி அம்மா திரும்பி வர மாட்டா, தெரிய இயலாதுன்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துல அம்மாவுக்கு சொன்னான், அம்மா சரியான களையாக இருக்கு எனக்கு, நாங்கள் நீண்ட தூரம் உள்ளுக்க வந்துட்டோம், கடும் வெயில் வேறு வேறு, ஆனபடியால் கொஞ்சம் இங்கே நாங்கள் நித்திர கொள்ளுவோம் அப்போ என்று சொல்லி படுத்து கொஞ்சம் தூங்கி அங்கால போவோம் என்று சொல்லி. அம்மாவும் சரி என்று சொல்லி அப்போ இருவரும் அங்கு சில குலைகளை பரப்பி போட்டு படுத்திருந்தார்கள். படுத்து அம்மா உறங்கும் மட்டும் இவன் உறங்குவது போல பாசாங்கு செய்து கொண்டிருந்தான். இப்போ தாய் கொஞ்ச நேரத்திலே அந்த களையிலே உறங்கின உறங்கத் தொடங்கின உடனே இவன் என்ன செய்தான் என்று சொன்னால் அவசர அவசரமாக புறப்பட்டான். புறப்படைகளை அந்த உணவு பொதியை எடுக்கணும். பொதி எடுக்கைகளை இவன் மாறி தாய்க்கு கொடுத்த பொதியை எடுத்து விட்டான். அப்போ தாய்க்கு கொடுத்த பொதி உங்களுக்கு தெரியும், அது களிமண் சோறு. அந்த அதை இவன் எடுத்துக்கொண்டு வேகமாக தன் இடத்தை விட்டு வந்தான்.
அப்பொழுது கொஞ்ச நேரத்திலே தாய் நித்திரை விட்டு எழுகிறாள். எழு பார்த்தால் மகனை காணையில அவளுக்கு பதற்றமாக இருக்கின்றது. ஐயோ, என்னுடைய மகன் என்ன நடந்தது, மகன் ஏதாவது விலங்குகள் கொண்டிருக்குமா தின்றிருக்குமா என்றுதான் அவள் யோசித்து கலங்கினாள். என்ன ஆபத்து நடந்ததோ மகனுக்கு என்று சொல்லி கடவுளை வேண்டி அழுது கொண்டிருந்தாள். அப்படி அழுது கொண்டிருக்கைக்குள்ள அந்த அவளின் குரலை கேட்டு ஒரு ஒரு வன தேவதை, உங்களுக்கு தெரியும், ஒரு வன தேவதை வந்தது அவளிடம். அந்த தேவதை என்றால் ஒரு தெய்வத்தன்மை பொருந்திய ஒரு ஒரு கடவுளின் அம்சங்கள் கொண்ட ஒரு ஒரு பெண். சரிதான். அந்த தேவதையிடம் பல ஆற்றல்கள் இருக்கும். அப்போ அந்த தேவதை வந்து ஏன் அம்மா அழுகிறீர்கள் என்று கேட்டது. அப்பொழுது அந்த தாய் சொல்லுகிறாள், என்னுடைய மகனை காணவில்லை, விலங்குகள் கொன்றனவா தின்றனவா என்று எனக்கு தெரியவில்லை, என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று சொல்லி தன்னுடைய நிலைமையை சொன்னாள். அப்பொழுது அந்த தேவதை பார்த்தால் ஒரு பொதி இருக்கிறது. இது என்ன பொதி என்று கேட்டாள். அதுக்கு அந்த தாய் சொன்னா, இது வந்து என்னுடைய மகன் எனக்கு தந்த உணவு பொதி, மருமகள் தந்துவிட்ட உணவு பொதி, நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடலாம் என்று சொல்லி சொன்னான். அப்போ தேவதை என்ன செய்தது என்று சொன்னால், சரி நாங்கள் சாப்பிடுவோம் என்று சொல்லி இதை பொதியை திறந்து அதற்குள்ளே இருந்த சோறு அதை அதை ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிட்டார்கள். இந்த ரெண்டு பேரும் சாப்பிட்டோன்னே தேவதைக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. தேவதை சில சில வரங்களை சில இதுகளை மந்திரங்களை சொன்னாள். அப்படி சொல்லிக்கல இந்த தாயார் என்ன செய்தாண்டா, அவர் முதுமை பருவம் நீங்கி ஒரு இளமையான அழகான இளம்பெண் மாதிரியான ஒரு தோற்றத்தை பெற்றுவிட்டார் இந்த தாய். அடுத்ததாக அவன் அவவுக்கு விலை உயர்ந்த ஆடைகள், ஆபரணங்கள், அணிகள் எல்லா எல்லா ஆபரணங்கள் எல்லாம் வந்து சேர்ந்து விட்டன. இப்பொழுது பார்த்தா ஒரு அழகான இளம்பெண்ணாக தாய் அந்த தேவதை வழிகாட்ட வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். வீட்டுக்கு வந்த பொழுது இந்த மகனுக்கும் மருமகளுக்கும் பெரிய அதிர்ச்சி. கிழவியாக போன அம்மா இப்ப குமரியா வந்து நிற்கிறா இளமை தோற்றத்தோட. அப்ப அம்மா என்ன நடந்ததுன்னு சொல்லி அவன் பெரிய அதிர்ச்சியாக கேட்டான். அப்ப தாய் நடந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் சொன்னா, இப்படி இப்படித்தான் நடந்தது, இப்படி தேவதை வந்து எனக்கு எல்லா அருளையும் தந்ததுன்னு சொல்லி. ஆஹ் அப்படியா அம்மா என்று சொல்லி அவன் ஆச்சரியத்தோட வியப்போட நோக்கினான். ஆனால் உங்களுக்கு தெரியும் மருமகளின் மனநிலை எப்படி இருக்கும். மருமகளுக்கு தாங்க முடியாத என்னன்னு சொல்றது பொறாமை. அந்த பொறாமையிலே அவள் வெதும்பி கொண்டிருந்தாள். அவள் யோசிச்சாள், மாமியாருக்கு இந்த அழகும் ஆபரணங்களும் கிடைச்சிருக்குது, இளமையும் கிடைச்சிருக்குது, ஏன் இன்றைய அம்மாவுக்கு கிடைக்கக்கூடாது? உடனே மரும அவள் மருமகள் சிந்தித்தாள், என்ன செய்யலாம். அடுத்த நாள் தன்னுடைய கணவனை அழைத்தாள். இதே மாதிரி என்னுடைய அம்மாவை நீங்கள் கூட்டிக் கொண்டு போகணும், கூட்டிக் கொண்டு போய் அதே இடத்துல அந்த காட்டிலே அம்மாவை படுக்க சொல்லி சொல்ல ஓடும், படுக்க சொல்லி விட ஓடும். விட்டுட்டு நீங்கள் ஒரு பத்தேக்கிலே ஒளிச்சிருந்து, அதாவது ஒரு பத்தேக்கிலே ஒளிச்சிருந்து பார்க்க ஓடும்.
அப்படி ஒளிச்சிருந்து பார்த்து என்ன நடக்குதுன்றதை பார்த்து அம்மா விட்டு அந்த தேவதை வந்து எல்லா எல்லா நன்மைகளையும் பெற்றா பிறகு, அதாவது அந்த இளமை வர வேணும், விலை உயர்ந்த ஆடைகள் வர வேணும், விலை உயர்ந்த நகைகள் ஆபரணங்கள் வர வேணும், எல்லாம் வந்தா பிறகு நீங்கள் கூட்டிக் கொண்டு வர வேணும்னு சொல்லி சொன்னார். அதுக்கு என்னன்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஆமா போடுகிற கணவனும் கூட்டிக் கொண்டு புறப்பட்டார். அப்பொழுது ரெண்டு பொதிகளை கொண்டு வந்து கொடுத்தாள். வளமை போல முன்னர் கொடுத்தது போல கணவனுக்கு நெல்லரிசி சோற்றினால் ஆன ஒரு பொதியையும் தாயிடம் களிமண் சோற்றினால் ஆன பொதியையும் கொடுத்தாள். அப்போ இந்த ரெண்டு பொதியையும் கொண்டு போகிறார்கள். நெடுந்தூரம் போனார்கள். இப்படியோ நடுக்காட்டுக்குள்ளே போனாச்சு. அந்த இடம் வந்தது, குறிப்பிட்ட இடம். முதல் நாள் தாயை படுக்க சொன்ன அந்த மர நிழல், அந்த நிழலுக்குள்ள மாமியாரை படுக்க சொன்னான். படுக்க சொன்னால் படுக்க சொல்லி போட்டு இப்படியே படுக்க சொன்னால் அந்த மாமியாருக்கு ஏற்கனவே மகள் சொல்லியிருக்கிறாள் என்ன மாதிரி எல்லாம் கத்தி குளற வேணும், புலம்ப வேணும், என்ற தேவதை வந்தால் எப்படி கதைக்கணுமென்ற விஷயம் எல்லாம் சொல்லியிருக்கு. அப்போ போய் இவ போய் அங்கால ஒளிச்சிருக்கிறார். இவர் பற்று பற்றி ஒன்றுகளை ஒளிச்சிருக்கிறார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா மா மாமியார் கதர்றா. இப்போ கத கதறி பிளத்து சத்தம் போட்டு ஐயோ என்ன காப்பாற்றுங்கள் என்று சொல்லியால கொஞ்ச நேரத்தில் தேவதை வந்தது. என்னம்மா என்ன பிரச்சனைண்டா, இவர் இவ வந்து மக மகளுக்கு சொன்ன மாதிரியே எல்லா எல்லா விஷயங்களையும் முதல் முதல் எல்லா விஷயங்களையும் சொன்னான். அப்போ சொல்லிக்குள்ள இந்த தேவதை கேட்டது இந்த பொதியில என்ன இருக்குன்னு சொல்லி, அது சோறு சாப்பாடு இருக்குன்னு சொல்லி. அப்போ சரி சாப்பிடுவோமா ரெண்டு பேரும் என்று சொல்லி சொல்ல இவ ஓம் சாப்பிடலாம், ஆனால் சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு எனக்கு நீங்கள் இளமை எனக்கு இளமையாக வர வேணும், நான் அவவுக்கு அவவுக்கு முதல் கொடுத்ததை விட நேற்று கொடுத்ததை விட எனக்கு நிறைய ஆபரணங்கள் வர வேணும், நிறைய நிறைய அணிகலன்கள் எல்லாம் எல்லாம் புதுசாக வர வேணும், அதெல்லாம் செய்திடணும் அவ விட திறமைன்னு சொல்லி சொன்னான். சரி ஆகட்டும் நீங்கள் சாப்பிடுவோம்டா. சாப்பாட்டை திறந்தா அதுக்குள்ள என்ன இருக்குது? களிமண் சோறு தான் இருக்கிறது. களிமண் சோறை பார்த்த உடனே தேவதைக்கு கடுங்குவம் வந்துட்டது. நீ களிமண் சோறை கொடுத்து எங்களை ஏமாற்றவா பார்க்கிறாய், நீ கழுதையாக வேணும் என்று சொல்லி சாபம் போட்டு விட்டது. மதம் மறைந்து விட்டது. அப்பொழுது இவ கல அலறத் தொடங்கினா. அவன் பற்றைக்குள்ளே இருந்த ம மருமகனுக்கும் அவனுக்கும் அதிர்ச்சி வந்து இவ கூட்டிக் கொண்டு வாரார். கூட்டிக் கொண்டு வர இவன் உருவங்கள் மாறிக்கொண்டு வருகிறது. மேலெல்லாம் உருவங்கள் வர தொடங்குது. இந்த கையில் காலில் எல்லாம் இந்த குழம்புகள் உங்களுக்கு தெரியும், இந்த கழுதைக்கு இருக்கிற மாதிரி அந்த முன்னங்கால்கள் பின்னங்கால்கள் இருக்கிற குழம்புகள் மாதிரி இவருக்கு அந்த கை காலெல்லாம் குழம்புகளாக வர தொடங்குது. இப்படியே வர தொடங்கி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர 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 அவள் கழுதையாக மாறிக்கொண்டிருக்கிறா. வீட்டுக்கிட்ட வந்து சேரிகளை அவள் கழுதையாக விட்டா. அவள் ஏதோ வள் வள்ளண்டு கதைக்கிறா, லொல்லொல்லண்டு ஏதோ எல்லாம் சத்தங்கள் போடுறா. ஆனால் அவள் என்ன கதைக்கிறான்ற சொல்கிறது மகளுக்கு கூட விளங்குது இல்லை என்ன சொல்கிறான்ட்டு. அப்போ அவள் அதிர்ச்சியோட மனுஷனை கேட்குறா, எங்கே என்னுடைய அம்மான்னு சொல்லி, அம்மா காணையிலே இது என்ன கழுதியோட வந்திருக்கீங்க, கழுதி கொண்டு காத்தது என்று அவர் சொன்னார். வர வர மாமியார் கழுத போலானார், இதுதான் உங்களுடைய அம்மாண்டு, கூட்டிக் கொண்டு போண்டு போய் கொண்டே சாப்பாட்டை கூடண்டு. அப்போதான் அவள் அதிர்ச்சியுடன் யோசித்தாள், தான் செய்த அநியாயங்கள், தான் செய்த கொடுமைகள், தன்னுடைய மாமிக்கு செய்த துன்பங்கள் எல்லாம் எப்படி தன்னை சூழ்ந்தது என்று நினைச்சு மிகவும் வேதனைப்பட்டு அன்றோடு அவள் திருந்தினாள் என்று கதை முடிகின்றது. ஆகவே தம்பி தங்கைகளே, நாங்கள் எப்பவும் அந்த தர்மம் என்ற ஒன்றை நாங்கள் மறக்கக்கூடாது. வலியார மெலியார வலியார் கேட்டால் வலியார தெய்வம் கேட்கும் என்று சொல்லுவார்கள். ஆகவே அந்த தனக்கு வந்தால் தெரியும் என்று சொல்லுவார்கள். என்ன, பூனைக்கு விளையாட்டு சுண்டலிக்கு சீவன் போகிறது என்ற ஒரு பழமொழி இருக்கின்றது. இதுபோல சிலர் செய்வார்கள். சிலர் தட்டி கேட்க ஆள் இல்லை என்றால் தம்பி சண்டை பிற சண்டை என்ற ஒரு பழமொழி இருக்கின்றது. இதே இது மாதிரி கேட்பார்கள். ஆனால் ஒரு கட்டத்திலே என்ன, எங்களுடைய அந்த கர்ம வினியல் வந்து எங்களை சூழும். அப்படி சூளைக்குள்ள நாங்கள் அவற்றிலிருந்து தப்ப முடியாது. எனவே இந்த கதையிலிருந்து நாங்கள் எப்பவும் தர்மத்தின் வழி நிற்க வேணும் என்ற விஷயத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்ற மாதிரி ஆண்களும் ஆண்களும் எல்லாரும் ஒரு சுய சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இங்கே பார்த்தீங்கள், அந்த மனைவி சொன்னதுக்கெல்லாம் ஆமா போடுவனாகவும் அதை துணிச்சலோடு மனைவியின் பிள்ளைகளை திருத்த முடியாதவனாகவும் இந்த கணவன் இருந்ததான் இந்த தாயினுடைய துன்பத்துக்கு காரணமானது. ஆனால் அதுக்கும் ஒரு விதத்தில் இந்த கதையில நன்மையாக தான் முடிந்ததுன்னு இந்த கதை. ஆகவே நாங்கள் சரியான வழியை கடைப்பிடிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் இட இருந்து விடைபெற்றுக் கொள்வது யாழ்ப்பாணம் உரும்பிராயிலிருந்து இராஜேகுமார்.